சில மாதங்களாக, சில நாட்களுக்கு முன்பு நம்முடைய தலைமைச் செயலகத்தில் இரண்டாவது கூட்டமாகவும், அதற்கு சில மாதங்களுக்கு முன்பு முதல் கூட்டமாகவும் நாங்கள் நம்முடைய தமிழ் வளர்ச்சித்துறையும், அதேபோல் தொழிலாளர் துறையும், அதேபோல் நம்முடைய வணிகர் சங்கங்களுடைய பேரமைப்பினுடைய நிர்வாகிகளும் அங்கே பிரதிநிதிகளும் கலந்து கொண்ட அந்த ஆய்வுக் கூட்டம் நடத்தி முடிவு செய்ததன் அடிப்படையில் இன்றைக்கு இந்த நிகழ்ச்சி இங்கே துவங்கியிருக்கிறது. ஏற்கனவே தந்தை பெரியார் பிறந்த மண்ணிலே இந்த நிகழ்ச்சி துவங்கியிருந்தாலும் இன்றைக்கு ஒரு தலைநகரான சென்னையில் இந்த நிகழ்ச்சி இங்கே நடைபெறுவதும், அதே நேரத்தில் நம்முடைய ஐயன் திருவள்ளுவர் சிலை இருக்கக்கூடிய இந்த அருமையான பகுதியில், சிறப்பான பகுதியிலும், பாரதியார் அவர்கள் நீண்ட நாள் வாழ்ந்த இந்த மயிலை பகுதியிலும், அதுவும் அதோடு சேர்ந்து இன்றைக்கு நம்முடைய தமிழ்நாடு அரசினுடைய மாண்புமிகு முதலமைச்சர் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அன்பு தளபதி அண்ணன் தளபதி அவருடைய மாண்புமிகு அண்ணன் தளபதி அவருடைய பிறந்த நாளை முன்னிட்டும் இந்த நிகழ்ச்சி இங்கே சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. நம்முடைய மகிழ்ச்சிக்குரிய ஒன்று. எனவே நாம் நினைத்தது நிச்சயமாக நிறைவேற்றி கொண்டிருக்கிறது என்ற எண்ணமும் இந்த மேடைக்கு வந்தவுடனே எங்களுக்கு உருவானது. உள்ளபடி அதற்காக நம்முடைய தமிழ் வளர்ச்சித்துறையினுடைய வேண்டுகோளை ஏற்று, அதே போல் தொழிலாளர் துறையுடைய வேண்டுகோளை ஏற்று இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து இங்கே எங்களை எல்லாம் அழைத்து இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கிற மரியாதைக்குரிய நம்முடைய வணிகர் சங்களுடைய பேரமைப்பை சார்ந்த நிர்வாகிகளுக்கும், குறிப்பாக தலைவர் திரு அண்ணன் விக்ரம் ராஜா அவர்களுக்கும் என்னுடைய நெஞ்சம் நிறைந்த நன்றியை தமிழ்நாடு அரசின் சார்பிலே, தமிழ் வளர்ச்சித்துறையின் சார்பிலே என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். இன்றைக்கு நம்முடைய தமிழ்நாட்டிலே நம்முடைய மரியாதைக்குரிய தொழிலாளர் துறை அமைச்சர் அவர்கள் சொன்னது போல இங்கே தமிழிலே பெயர் பலகையிலே தமிழ் முதன்மை பெற வேண்டும் என்கின்ற வகையிலே நாம் சொல்வதே கூட கொஞ்சம் சங்கடமாக இருக்கிறது என்கின்ற சூழ்நிலையை எடுத்துச் சொன்னார்கள் மன வருத்தத்தோடு. உள்ளபடி நானும் அதை வழிமொழிய கடமைப்பட்டிருக்கின்றேன். காரணம், இன்றைக்கு பாமர மக்களும் இன்றைக்கு பல்வேறு பகுதிக்கு வந்து செல்லக்கூடிய இந்த சூழ்நிலையில் வணிக நிறுவனங்களுக்கு வருகின்ற பொழுது அவர்களும் எளிதாக புரிந்து கொள் மட்டுமல்ல, ஒரு இருக்கிற பொழுது வெளிநாட்டிலிருந்து வரக்கூடியவர் மட்டும் அவர்களும் இதை பற்றி தெரிந்து கொள்ளுகின்ற வகையில் நம்முடைய தமிழ் அங்கே முதன்மை பெற வேண்டும். அந்த வகையில் இருந்தால்தான் நிச்சயமாக நம்முடைய தாய்மொழி அங்கே மேன்மைப்படுத்துவதற்கான வாய்ப்பாக ஏற்படும். என்று சொன்னால் தமிழை வளர்க்கிறோம் என்பதை விட இன்றைய காலகட்டத்தில் தமிழை பாதுகாக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு நாம் தள்ளப்பட்டிருக்கிறோம். எனவே அந்த வகையில் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கிறது என்பதுதான் நம்முடைய இன்றைக்கு மனவருத்தமாக இருக்கிறது. இருந்தாலும் தொடர்ந்து, ஏனென்று சொன்னால் கடந்த இதே சென்னை மாநகரிலே நம்முடைய இன்றைய மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அன்புக்கினிய சகோதரர் மா. சுப்பிரமணியம் அவர்கள் இருந்த பொழுது இதை வலியுறுத்தியிருக்கிறார். நாங்களும் செய்தியில் அன்றைக்கு சட்டமன்ற உறுப்பினராக இருந்த பொழுது, அன்றைக்கு அமைச்சராக இருந்த பொழுதெல்லாம் இதை பற்றி நாங்கள் அறிந்திருக்கிறோம். அதற்கு வணிகர் சங்கம் பேரமைப்பு வணிகரெல்லாம் சிறப்பாக ஒத்துழைப்பு தந்திருக்கின்றார்கள். ஆனால் இடையில ஒரு சூழ்நிலை எப்படி நடந்தது என்பது உங்களுக்கு தெரியும். ஒரு ஆட்சி மாற்றத்தின் காரணமாக இதையெல்லாம் சரியாக இன்றைக்கு கடைபிடிக்காத காரணத்தினால், ஆங்காங்கு இதற்கான தூண்டுகோல் இல்லாத காரணத்தினால் இன்றைக்கு நம்முடைய தாய்மொழி கூட பாதுகாப்பில்லாத ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டு விட்டது. அதுதான் வருத்தமாக இருக்கிறது. எனவே அந்த வகையில் இன்றைக்கு இந்த சூழ்நிலை மாறி இன்றைக்கு நம்முடைய பேரறிஞர் அண்ணா அவர்கள் காட்டிய வழியிலும் நம்முடைய முத்தமிழ் ஐயா காட்டிய வழியிலும் அதே இன்றைக்கு அதுவும் குறிப்பாக முத்தமிழ் ஐயா கலைஞர் அவர்கள் நம்முடைய தமிழை உயிராக நேசித்தவர். எனவே அந்த வகையில் இன்றைக்கு ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிற நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இதை நடைமுறைப்படுத்த வேண்டும். அதற்கான கால அவகாசத்தை கூட நம்முடைய ஏப்ரல் மாதம் இறுதி வரை வழங்குங்கள் என்று எங்களுக்கெல்லாம் உத்தரவிட்டார்கள். எனவே நம்முடைய உழைப்பாளர் தினமான மே 1ஆம் தேதி நாம் நம்முடைய அரசினுடைய அறிவிப்பு கணங்க, அரசு ஆணைப்படி அரசினுடைய அறிவிப்பு கிணங்க அங்கே நம்முடைய வணிகர் சங்கங்களுடைய வணிகர் நிறுவனங்களுடைய பெயர் பலகைகள்லாம் சிறப்பாக அமைய வேண்டும் என்பது எங்களுடைய இலக்கு. எனவே அதற்கெல்லாம் நீங்கள் ஒத்துழைக்க வேண்டும் என்கின்ற வகையிலும் இது ஒரு துவக்கமாக இன்றைக்கு இந்த நிகழ்ச்சி இங்கே ஆரம்பித்திருப்பது உள்ளபடி வரவேற்கத்தக்க ஒன்று. எனவே அந்த வகையிலே இன்றைக்கு இந்த பெயர் தமிழிலே பெயர் இன்றைக்கு இடம்பெறக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய பெயர் பலகை ஏற்றப்படுகிறது. எனவே அந்த வகையில் இது இந்த தமிழ்நாடு முழுவதும் இது பரவ வேண்டும். அதை ஊடகத்துறையை சார்ந்த நண்பர்கள் கிராமங்கள் பட்டி தொட்டிகளெல்லாம் இது போய் செய்தி சேரக்கூடிய வகையில் எங்களுக்கு ஒத்துழைக்க வேண்டும். எனவே அது குறித்து இன்றைக்கு தமிழ்நாட்டில் ஒரு மறுமலர்ச்சி தமிழுக்கு ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்குவதற்கு நீங்கள்லாம் உறுதுணையாக இருக்க வேண்டும். என்னதான் அரசு இதை நாம் செயல்படுத்துவதற்கு அரசு ஆணை வெளியிட்டாலும் அறிவிப்பை வெளியிட்டாலும் அதை நடைமுறைப்படுத்துகின்ற வகையில் அது ஒத்துழைப்பு வழங்கக்கூடியவர்கள் நீங்கள்லாம் ஊடகத்துறையை சார்ந்த நண்பர்கள். இதை இந்த விழிப்புணர்ச்சியாக, இது ஒரு கட்டாயம் என்பதல்ல, மே மாதம் நம்முடைய மே மாதம் துவக்க வரை 1ஆம் தேதி வரை, நம்முடைய குறிப்பாக ஏப்ரல் மாதம் இறுதி வரை இது விழிப்புணர்ச்சியாக மக்களுக்கு அறிவுறுத்தப்பட்டு கொண்டே இருக்கும். வணிகர்களுக்கு மே மாதத்திலிருந்து அதற்கான நடைமுறையை கடைபிடிப்பதற்கு அரசு நிச்சயமாக நடவடிக்கை எடுக்கும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த வகையிலே நம்முடைய ஊடகத்துறையை சார்ந்த நண்பர்கள் இதை மக்களிடத்தில் எடுத்துச் செல்லக்கூடிய வகையிலே நீங்கள் செய்திகளை பரப்ப வேண்டும் என்கிற வகையில் இந்த நேரத்தில் உங்களுக்கு வேண்டுகோளையும் வைத்து இந்த சிறப்பான நிகழ்ச்சியில கலந்து கொண்டு இன்றைக்கு தமிழ் பெயர் இடம்பெறக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய அந்த பெயர் பலகை இன்றைக்கு உயர்த்துகிற அந்த சூழ்நிலையிலே நானும் கலந்து கொள்கின்ற வகையிலும் எனக்கு துறையின் அமைச்சராக மட்டுமல்ல, அந்த உரிமை மட்டுமல்ல, நான் கடந்த காலத்தில் இந்த இயக்கத்தில் ஈடுபட்ட பொழுது துவக்கத்தில் 1986ஆம் ஆண்டு நம்முடைய அன்றைக்கு இருந்த ஒன்றிய அரசு தமிழை மற்றும் பிற மாநிலத்தின் மீது திணித்த நேரத்தில் விரும்ப மக்கள் மீது திணித்து பிற மொழி தாய்மொழியாக கொண்ட மக்கள் மீது திணித்த நேரத்தில் அன்றைக்கு சட்ட நகல் எரித்து அன்றைக்கு கோவை மத்திய சிறையில் நானும் 45 நாட்கள் அன்றைக்கு அந்த கைது செய்யப்பட்டு அடைக்கப்பட்ட என்பதை இந்த நேரத்தில் ஒரு தமிழுக்காக என்னுடைய போராட்டம் முதலில் துவங்கியது என்பதை இந்த நேரத்தில் பெருமையோடு சுட்டிக்காட்டி இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்திருக்கின்ற அத்தனை பேருக்கும் என்னுடைய நெஞ்சம் நிறைந்த நன்றியை மீண்டும் ஒரு முறை உரித்தாக்கி இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்திருக்கிற நம்முடைய மரியாதைக்குரிய நம்முடைய வணிகர் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களுடைய பேரமைப்பினுடைய தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் விக்ரமராஜா அவர் உள்ளிட்ட நிர்வாகிகளுக்கு மீண்டும் மீண்டும் தமிழ்நாடு அரசின் சார்பில் தமிழ் வளர்ச்சித்துறையின் சார்பில் நன்றியை தெரிவித்து.